என் அன்பிற்குரியவர்களே, நமது உயிரும் உயிர்ப்புமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் உங்கள் அனைவருக்கும் என் இனிமையான வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லது. நாம் இன்று இந்த செய்தியில் தெரிந்து கொள்ள இருப்பது என்னவென்றால், நாமெல்லாம் பொதுவாக நமது ஊர் பக்கம் பேசிக்குவோம் இல்லையா? பேய் பிசாசு, பேய் பிசாசுன்னு ஒன்று இருக்கா? அட போயா, பேயாவது பிசாசாவது என்றெல்லாம் நமது சமுதாயத்தில் நமது ஊர் பக்கத்தில் பேசிக்கொண்டிருப்போம் அல்லவா? இந்த பேய் பிசாசு சாத்தான் என்பவைகள் உண்மையாகவே இருக்கின்றனவா, இல்லை அவைகளெல்லாம் வெறும் வியூகம்தானா, வெறும் கற்பனை மட்டும்தானா, அல்லது கனவு மட்டும்தானா என்பதை பற்றி தான் நாம் இந்த செய்தியில் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சரியா? இந்த நமது செய்தியின் தலைப்பு, பேய் பிசாசு என்பவை உண்டா உண்மையா? இதுதான் நமது தலைப்பு. இந்த தலைப்பிற்கு கீழ் நாம் இந்த பேய் பிசாசு சாத்தான் என்பவைகளெல்லாம் உண்மையில் இருக்கின்றனவா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்கு நாம் எடுத்துக்கொண்ட வசனங்கள் மார்க் எழுதிய சுவிசேஷத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் பதினேழாவது வசனம் மற்றும் ஒன்று பேதுரு புத்தகத்தில் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இந்த இரண்டு வசனங்களுக்குள் சென்று நாம் இந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக, என் அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு நான் ஒரு கேள்வியை கேட்கின்றேன். நீங்கள் அனைவரும் கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரையே உங்கள் தெய்வமாக வணங்குபவர்கள் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதை சொன்னாலும் அது உண்மை என்று நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் அல்லவா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் உண்மை. அவரே தெளிவாக சொல்லுகிறார், நானே வழியும் உண்மையும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி. அவர்தான் உண்மை, அவர் சொல்லுவதுதான் உண்மை, அவருக்கு வெளியில் உண்மையே இல்லை. சரியா? இப்படி இயேசு சொல்வது உண்மை என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடிந்தால்தான் நீங்கள் கிறிஸ்தவர்களாகவே இருக்க முடியும் இல்லையா? அப்படி அவர் சொன்னதை உண்மை என்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் எப்படி கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு போய் நான் இயேசுவைத்தான் கும்பிடுகிறேன், இயேசுதான் என் தெய்வம் என்று சொல்ல முடியும்? முடியாது. அப்படி என்றால் இயேசுதான் உங்கள் தெய்வம் என்று சொன்னால் அவர் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும் என்று நீங்கள் நம்பினால், வாருங்கள் பார்ப்போம், அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே இந்த பிசாசை பற்றி என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். சரியா? அவர் சொன்னால் ஒத்துக்கொள்வீர்கள் அல்லவா? பிசாசானவன் இருக்கிறான் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் அல்லவா? ஒருவேளை நீங்கள் இதுவரை பிசாசாவது பேயாவது அட போயா அப்படின்னு சொல்லி நீங்க பேசிக்கிட்டு இருந்தவங்களா கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னால் அது உண்மைதான் என்று உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். ஏனால் ஏற்றுக்கொண்டால் தான் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று உங்களை சொல்லிக்கொள்ள முடியும், இல்லையா? வாங்க பார்ப்போம் நம் ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார் என்று. மார்க் எழுதிய சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இந்த வசனத்தில் பேசியிருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் அனைத்தும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே பேசிய வார்த்தைகள். சரியா? வேறு யாரும் சொன்ன வார்த்தைகள் அல்ல, இயேசுவே சொன்ன வார்த்தைகள் இவைகள். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், அந்நிய பாஷைகளை பேசுவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள் என்று சொல்லி இந்த வசனம் தொடர்ந்து எழுதப்பட்டிருக்கும். ஆனால் நமக்கு இந்த வசனத்தில் நம்ம தலைப்புக்கு ஏற்றதை மட்டும் நாம் எடுத்திருக்கின்றோம். சரியா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக இரட்சகராக புரிந்து அறிந்து அவரின் மேல் விசுவாசம் கொண்டவர்களால் நடத்தப்படும் அடையாளங்களில் ஒன்றாக, அதிலும் முதல் அடையாளமாக நம் ஆண்டவர் சொல்லுவது, அவருடைய நாமத்தினாலே அப்படிப்பட்ட விசுவாசிகள் பிசாசுகளை துரத்துவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிசாசுகளை துரத்துவார்கள் என்று சொன்னால், என் அன்பிற்குரியவர்களே, இருந்தால் தானே துரத்த முடியும். இல்லாதவைகளை எப்படி உங்களால் துரத்த முடியும்? இப்ப உங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு பூனையோ நாயோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோ. உங்க அம்மா சொல்றாங்க, அப்பா சொல்றாங்க, தம்பி அந்த நாயை விரட்டி விடுப்பா, துரத்தி விடுப்பா அப்படின்ட்டு. நாய் வீட்டுக்குள்ள இருந்ததால் தானே துரத்த சொல்லுகிறார்கள். நாய் வீட்டிலேயே இல்லைன்னா எப்படி அந்த நாயை துரத்த முடியும்?
இல்லையா? பிசாசுகளை துரத்துவார்கள் என்றால் பிசாசுகள் இருக்கின்றன, இருப்பதால் தான் நம்மை துரத்துவார்கள் என்று சொல்லுகிறார். புரிகிறதா உங்களுக்கு? அப்ப இந்த இடத்துல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன நமக்கு சொல்லுகிறார்? பிசாசானவன் இருக்கிறான், பிசாசுகள் இருக்கின்றன, எனவே அந்த பிசாசுகளை என் நாமத்தினாலே துரத்துவார்கள் என்று சொல்லி யார் சொல்லுகிறார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவே. அதாவது நீங்கள் உங்கள் தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வணங்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார், பிசாசுகள் இருக்கின்றன என்று சொல்லி. ஏனெனில் இருந்தால்தான் துரத்த முடியும். புரிகிறதா? இப்ப நீங்க நம்பித்தான் ஆகணும். பிசாசு, பேய், சாத்தான் என்பவைகள் இருக்கின்றன என்ற உண்மையை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே இதை சொல்லுகிறார். புரிகிறதா? இரண்டாவது வசனத்தை பார்ப்போம். ஒன்று பேதுரு ஐந்து எட்டு. தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். புரிகிறதா? நம் ஆண்டவர் பேதுரு வழியாக நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றார். என்ன எச்சரிக்கை? உங்கள் எதிராளி, நம்முடைய எதிராளி. அப்படி என்றால் நமக்கெல்லாம் எதிராளி யார் சொல்கிறார் பாருங்கள். உங்கள் எதிராளியாகிய, உங்கள் பகைவனாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். என் அன்பிற்குரியவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இன்றொரு இன்னும் ஒரு விஷயம் இங்கு இருக்கின்றது. என்ன தெரியுமா? நம்முடைய எதிராளி, பகையாளி பிசாசானவன் மட்டுமே. நாமெல்லாம் நினைத்து கொண்டிருப்போம், நாம் யாருடனாவது சண்டை போட்டுவிட்டால் அல்லது வேறு யாராவது வந்து நம்முடன் முறைத்து கொண்டால் அல்லது சண்டையிட்டு கொண்டால், அப்படி முறைத்தவர்களை, சண்டையிட்டவர்களை மட்டுமே நமது எதிராளியாக, பகைவர்களாக நாம் பார்க்கின்றோம், இல்லையா? ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நம்முடைய பகையாளி சாத்தான் என்று, பிசாசானவன் என்று.
நம்முடைய எதிராளி பிசாசானவன் என்று நம் ஆண்டவர் நமக்கு பேதுரு வழியாக சொல்லுகிறார். எனவே என் அன்பிற்குரியவர்களே, நம்மை போல் உங்களைப் போல் இருக்கும் மற்ற மனிதர்களை எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய பகையாளி, எதிராளி என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் உங்களையும் என்னையும் படைத்த அதே கடவுள்தான் அந்த நபர்களையும் படைத்திருக்கிறார். அந்த நபர்களும் நாமும் சகோதர சகோதரிகள் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில். நம்முடைய ஓன் சகோதர சகோதரி நமக்கு எப்படி எதிராளியாக இருக்க முடியும்? அவர்கள் அப்படியே நமக்கு பிடிக்காததை செய்துவிட்டால் கூட, பேசிவிட்டால் கூட அவர்களை நாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நமது சகோதர சகோதரிகள், நம்ம அப்பாவுக்கு பிறந்தவங்க. புரியுதுங்களா? எனவே நமது பகையாளி, எதிராளி என்பவன் பிசாசானவன் மட்டுமே. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிசாசானவன் நமது பகையாளி, எதிராளி, எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடி சுற்றித் திரிகிறான். சான்ஸை எதிர்பார்த்து, வாய்ப்பை எதிர்பார்த்து சுற்றித் திரிகிறான் என்று நம் ஆண்டவர் நம்மை எச்சரிக்கின்றார். எனவே அவன் அப்படி வகை தேடி சுற்றித் திரிவதால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள் என்று சொல்லி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். இப்ப இந்த வசனத்திலிருந்து நான் கேட்கும் கேள்வி என்னவென்றால், ஒருவன் வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், ஒருவன் வாய்ப்பை தேடி சுற்றி திரிகிறான் என்று சொன்னால், அவன் இருப்பதால் தானே சுத்தி கொண்டு திரிகிறான். அவன் இருக்க கண்டுதானே அவன் சுத்திக்கிட்டு இருக்கான், இல்லையா? இல்லாதவனால் எப்படி சுற்றி திரிய முடியும்? பிசாசானவன் சுற்றி திரிகிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார் இந்த இடத்தில். அப்ப சுற்றி திரிகிறான் என்றால் என்ன அர்த்தம்? இருக்கிறதனால் தான் அவன் சுற்றி திரிகிறான். அப்படி என்றால் அவன் இருக்கிறான் என்பது இந்த இரண்டாவது வசனத்திலிருந்தும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த இரண்டு வசனங்களிலிருந்தும் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், பிசாசானவன் சாத்தான் என்று சொல்பவன், சாத்தான் என்று சொல்லப்படுபவன் இருக்கின்றான். பேய், பிசாசு, சாத்தான் என்பவைகள் இருக்கின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ரெண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நீங்கள் படித்தீர்கள் என்றால், அங்கு பவுல் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நாமெல்லாம் இந்த பிசாசானவனுடைய தந்திரங்களை அறியாதவர்கள் அல்லவே அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல நம் ஆண்டவர் சொல்லுகிறார். பிசாசு எந்தெந்த தந்திரங்களை வச்சு வருவான் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுமே அப்படின்றது அதன் பொருள். என் அன்பிற்குரியவர்களே, பிசாசானவன் அவன் எந்த மாதிரி நம்மளை தாக்க வருவான் என்று சொல்லி நமக்கு நன்றாக தெரியும். சரி, அப்படி தெரியாதவர்களுக்கு நான் சொல்லுகிறேன். என் அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு எது தீமையானது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, எது உங்களுக்கு நல்லது இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, எது உங்களை பாதிக்கிறது என்று நினைக்கிறீர்களோ, அதெல்லாமே சாத்தானிடமிருந்து வருபவைகள். புரிகிறதா? ஒரு நோய் உங்களுக்கு வந்தால் அது உங்களுக்கு நல்லதில்லை, இல்லையா? அப்படி என்றால் அந்த நோய் சாத்தானிடமிருந்து வருகிறது. சாத்தான் தான் அதை கொடுக்கின்றான். ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அது உங்களுக்கு நல்லதில்லை என்று நீங்கள் நினைத்தால் அந்த பிரச்சனை சாத்தானிடமிருந்து வந்ததுதான். ஏனெனில் சாத்தானுக்கு பொய் பேசுபவன், திருடன், கொலைகாரன் என்று பல பெயர்கள் உண்டு. அவன் கொல்லவும் திருடவுமே வருகிறானே அன்றி வேறு எதற்கும் வருவதில்லை என்று சொல்லி நமது வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அவன் எந்த ஒரு நோயை கொண்டு வந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையை நமக்கு வாழ்க்கையில் கொண்டு வந்தாலும் சரி, எந்த ஒரு ஆக்சிடென்ட்டை நடத்தினாலும் சரி, என் அன்பிற்குரியவர்களே, இவைகளெல்லாம் அவனுடைய உலகத்திலிருந்து அவன் நமக்கு கொடுப்பவைகள். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நினைத்து கொண்டிருப்போம், நான் பாட்டுக்கு தானப்பா போனேன் ரோட்ல, வந்தாம்பாரு குறுக்கே ஒரு லாரி வந்து அடிச்சு தூக்கிட்டு போறானையா அப்படின்னு சொல்லி ஆக்சிடென்ட்டை பத்தி நம்ம பேசிட்டு இருப்போம். நல்லா தானே போனேன், எப்படி விழுந்தேனே தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்போம். இதற்கு பின்பதாக ஒரு பிசாசு இருக்கிறான் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் பிசாசு கொல்லவும் அழிக்கவும் திருடவும் மட்டுமே வருகிறான். அவன் ஒரு பொய்யன்.
தீமை என்று ஒன்று நடந்துவிட்டால் அந்த தீமை அவனிடமிருந்து தான் வர முடியும். ஆண்டவரிடமிருந்து தீமை நமக்கு வராது. நாமெல்லாம் தீமையில் வருந்தி வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் இல்லை. நாமெல்லாம் அவர் தந்த நல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே அவருடைய விருப்பம். நம்மை முழுமையாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த உலகத்தில் அவர் வந்தார். நான் உங்களுக்கெல்லாம் வாழ்வை கொடுக்கவும் அந்த வாழ்வு பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் தீமையை கொடுக்க வரவில்லை, பிரச்சனைகளை கொடுக்க வரவில்லை, நோய்களை கொடுக்க வரவில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நோய்களையும் பிரச்சனைகளையும் நமக்கு கொடுத்து நம்மை ஆட்படுத்தி வைத்திருக்க கூடிய இந்த சாத்தானிடமிருந்து நம்மை விடுவிப்பதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். நம் தந்தையாகிய கடவுள் நம்மை உருவாக்கும் பொழுது நாம் நோயில் அவதிப்பட வேண்டும், பிரச்சனையில் அவதிப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மை உருவாக்கவில்லை. ஆனால் நாம் செய்த பாவத்தினால் சாத்தானுக்கு நம் வாழ்க்கையில் இடம் கொடுத்திருக்கின்றோம். எனவே அவன் நம் மீது ஆதிக்கம் செலுத்துகிறான். அப்படி அவனுடைய ஆதிக்கத்தின் கீழ் விழுந்து தவித்துக் கொண்டிருந்த நம்மை விடுவிப்பதற்காக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். வந்தது மட்டுமல்ல, உனக்கு ஏண்டா நான் இதை செய்யணும் அப்படின்ட்டு நம்மளை பார்த்து அவர் எந்த கேள்வியும் கேட்கல. சரி, உனக்காக நான் இதை செய்யணும்னா எனக்கு இவ்வளவு ரூபா கொடு, எனக்கு ஒரு ஆடை வெட்டு மாடை வெட்டுன்னு அவர் கேட்கவே இல்லை. அவரை மனம் வந்து நம்மை இந்த கொடுமைக்காரனிடமிருந்து விடுவிப்பதற்கு, நமது பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்கு அவரையே மனமுவந்து சிலுவையில் கையளித்தார். நம்மிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் நமக்காக துடிதுடித்து இறந்த ஒரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. வேறு யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லை. எந்த காலத்திலும் இனிவரும் காலங்களிலும் கூட வேறு யாரும் இருக்க போவதில்லை.
என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே நமக்கு வரும் நோய்களும் பிரச்சனைகளும் அவரிடமிருந்து, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நமக்கு வருவதில்லை. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பிரச்சனைகளையும் நோய்களையும் கொடுப்பது சாத்தான். ஏனெனில் அதுதான் அவனுடைய வேலை. அவனுடைய முக்கியமான வேலையே அதுதான். அதுதான் அவனுடைய ஒரே வேலை. முக்கியமான வேலை இல்லை, ஒரே வேலையே அதுதான். அவன் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். புரியுதுங்களா? எனவேதான் எபேசியர் புத்தகத்தில் நான்காவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, இந்த கொடுமைக்காரனுக்கு, இந்த பிசாசுக்கு, சாத்தானுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது என்று சொல்லி எபேசியர் நாலு இருபத்தி ஏழு சொல்லுகிறது. படித்து பாருங்கள். அவனுக்கு இடம் கொடுத்தோமானால் நமக்கு பிரச்சனைகள் உண்டு, நோய்கள் உண்டு. இவனிடமிருந்து நாம் தப்பிப்பதற்கு நமக்கு இருக்கும் ஒரே வழி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஏன் தெரியுமா? அவர் ஒருவர் மட்டும்தான் அவனை தோற்கடித்தவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இந்த சாத்தானை தோற்கடித்தவர். சாத்தானின் வல்லமையை பிடுங்கி வீசி எறிந்தவர். அவனை செயலிழக்கச் செய்தவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. எனவேதான் இயேசு என்ற பெயருக்கு மட்டும் அவன் கட்டுப்படுவான். வேறு எந்த பெயருக்கும் அவன் கட்டுப்பட மாட்டான். அவன் பயப்படும் ஒரே பெயர், ஒரே நபர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். புரிகிறதா? எனவேதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் நாமத்தினாலே. நாமம் என்றால் பெயர். பெயரை மட்டும் கொண்டு, பெயரை மட்டும் வைத்துக் கொண்டு பிசாசுகளை நம்மால் துரத்த முடியும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் வசனத்தில் நமக்கு சொல்லுகிறார். நம்மால் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவசித்து நமது ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு அவரில் வாழ்கிறோம் என்றால் நம்மால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரை மட்டும் வைத்து இந்த பிசாசானவனை துரத்த முடியும். அவன் எப்படிப்பட்ட நோயை நமக்கு கொண்டு வந்தாலும் சரி, அவன் எப்படிப்பட்ட பிரச்சனையை நமக்கு கொண்டு வந்தாலும் சரி, நம்மால் அவனை விரட்டி அடிக்க முடியும், துரத்தி அடிக்க முடியும். மறந்துவிட வேண்டாம். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தெரிந்து கொண்டது என்னவென்றால், பேய், பிசாசு, சாத்தான் என்பவைகள் உண்மையில் இருக்கின்றன என்பதை பற்றி தான். சரியா? புரிந்ததா? இந்த இரண்டு வசனங்களிலிருந்து நாம் பேசி கற்றுக்கொண்ட, படித்து கற்றுக்கொண்ட, தெரிந்து கற்றுக்கொண்ட இந்த உண்மை உங்களுக்கு புரிகிறதா? ஆண்டவர் இயேசுவே சொல்கிறார், பிசாசுகள் இருக்கின்றன. முதல் வசனத்தில் அது தெளிவாக தெரிகிறது. இருந்தால்தான் துரத்த முடியும், இல்லையா? இரண்டாவது வசனத்தில் இருந்தால்தான் சுற்றி திரிய முடியும். அப்படி என்றால் இருக்கிறான் என்பதுதான் பொருள். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே இது ஒரு கற்பனை, வியூகம், கனவு என்று பேசிக் கொண்டிருப்பீர்களானால் அது இனிமேல் உங்களை பொறுத்தது. சரியா? இந்த நாம் பதிவிட்ட இந்த செய்தி உங்கள் அனைவருக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். இந்த செய்தியை பார்த்த கேட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. நாம் இன்னும் ஒரு உண்மையை தெரிந்து கொள்ளும் வரை உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில். Bye bye.